மூலதனம் நூல் மட்டும் எடுத்தோம்னாலே கிட்டத்தட்ட ஒரு 6000 பக்கங்கள் வருது. அதாவது அவர் முதல் பாகம், அடுத்த 2 பாகங்கள், அப்புறம் உபரி மதிப்பு கோட்பாடுகள் என்று ஒரு 3 புத்தகம், அது போக அதற்கு ஒரிஜினலா அவர் எழுதின டிராஃப்ட். இந்த புத்தகங்களை எழுதுறதுக்கு அவர் திருப்பி திருப்பி எழுதுறாரு. அன்னைக்கெல்லாம் கம்ப்யூட்டர் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் பேப்பர்ல தான் எழுதி எழுதி அடிக்க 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 வச்சிருக்கணும். ஏன் வந்து 10 மணி நேரம் வேலை செய்யறோம், ஏன் 6 மணி நேரம் வேலை செஞ்சா போதாதா, முதலாளி வந்து ஏன் நேரத்தை நீட்டிக்கிட்டே போறாரு, இயந்திரங்கள் ஏன் வந்து புகுத்தப்படுது, இயந்திரம் வந்ததுன்னா என்ன நடக்கும், இப்படின்னு எல்லாவற்றையும் லிங்க் பண்ணி ஒரு முழுமையான கோட்பாடு. அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து பதில் சொல்ல ட்ரை பண்ணும். ஏன் திடீர்னு இந்த நெருக்கடி ஏன் வந்தது என்றால் மார்க்சுடைய கோட்பாட்டிலிருந்து நம்மால பதில் சொல்ல முடியும். இந்த கோட்பாட்டை நீங்க உருவாக்கணும்னா உங்களுக்கு தத்துவம் சிந்தனை வந்து இருக்கணும். நீங்க ஹெகலை பற்றியோ அல்லது இது போன்ற தத்துவ உருவாகாது.
அந்த பேஸ் இல்லைன்னா இது உருவாகாது.
கிரேக்க மொழி, இத்தாலிய மொழி, பெர்சிய மொழி, போர்ச்சுகீசிய மொழி, ஜப்பானிய மொழி ஏற்கனவே இருக்கு மொழிபெயர்ப்பு. கடந்த 15 ஆண்டுகள்ல இந்த மொழிகள்ல புதுசா மொழிபெயர்க்கிறாங்க. அப்புறம் மார்க்ஸ் ஏங்கல்ஸுடைய எழுத்துக்கள் மொத்தத்தையும் சீன மொழியில புதுசா மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இது ஏதோ நம்ம பழங்கதையை பேசிட்டு இருக்குல்ல, யாரோ ஒருத்தருடைய பழைய புகழை பாடிக்கிட்டு இருக்குல்ல, இன்றைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பலர் வந்து அதுல ஆர்வம் செலுத்துறாங்க. அதை வந்து படிச்சுக்கணும், அதை புதுசா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அதை இன்னைக்கு மாறிய நிலைமைகள்ல இருந்து எப்படி புரிந்துக்கிறது என்பதற்காக அதை வந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்கிறோம். 3 பெண் குழந்தைகள் எல்லாம் இறந்தது போக 3 குழந்தைகள் பிழைச்சிருக்காங்க. ஒருத்தங்க ஜென்னி, அதான் மூத்த பெண்ணு, அப்புறம் லாரா என்ற பெண், அப்புறம் எலியனார் என்ற சின்ன பொண்ணு. நூலகத்துக்கு வந்து மார்க்ஸ் டெய்லி போவார். போயிட்டு அங்க இருந்து புத்தகங்களை எல்லாம் படிச்சு நிறைய நோட்டு நோட்டா குறிப்பு எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுல உட்காந்தும் படிக்கிறது எழுதுறதெல்லாம் பண்ணும்போது பின்னாடி வந்து பசங்க விளையாடிட்டு இருக்குமா. விளையாடிட்டு இருக்கும்போது இவருக்கு முதுகு மேல ஏறி, முதுகு மேல ஒரு பையன் ஏறி உட்காந்து நான் நம்ம எல்லாம் ட்ரெயின் போலாம், இவரும் அது அதாவது அவங்களோட அவங்க மேல எரிஞ்சு விழுறதோ சண்டை போடுறதோ கிடையாது, ரொம்ப க்ளோஸா தான் இருப்பாராம். இந்த கஷ்டத்துக்கு நடு அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, நான் நிறைய படிக்கிறேன், ஏன்டா தொந்தரவு பண்ற அப்படின்லாம் இல்லை.
வழக்கமா அப்படி இருக்க மாட்டாங்களா? நிறைய படிக்கிறவங்க.
அவர் வந்து ஒரு ரிபல்லாக இருந்து அந்த அன்றைக்கு நடந்த அரசியல் மோதல்கள், கருத்தியல் மோதல்கள் அதுல எல்லாம் தீவிரமாக பங்கேற்று தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அரசியலை பின்பற்றோம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சுட்டு, அப்புறம் அதை அறிவிச்சுட்டு ஒரு அறைக்குள்ள எல்லாம் இருந்துடல, போராட்டம் நடக்குதுன்னா அதுக்கு நடுவுல இருக்கிறார், அதுக்கு அதுலயும் தீவிரமாக ஈடுபட்டு இப்போ வந்து அந்த புரட்சி, அந்த மக்களுடைய போராட்டங்கள்லாம் வடிஞ்சு இங்கிலாந்துல போய் சேர்ந்துடுறார். நான் சொல்ல குறிப்பிட விரும்புகிற இன்னொரு தோழர் வந்து வில்ஹம் வொல்ஃப் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து ஜெர்மனியில பண்ணை அடிமையா பிறக்கிறார். ஒரு சின்ன வயசுலயே அவர் வந்து பண்ணையாருக்கு வேலை செய்யணும். ஆனா அவரும் ஒரு மாதிரி ஒரு ரெபல், அப்படி சண்டை போட்டு அவரை ஒரு கட்டத்துல சிறை வச்சிடுறாங்க கோட்டையில. அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு வந்து மார்க்ஸோட சேர்ந்துக்கிறார். அந்த நியூ ரைனிஷ் சைட்டுங் நடத்தும் போது இவர் வந்து அந்த ஒரு டீமா எல்லாரும் வேலை செய்யும் போது அவர் தான் இவங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன். மார்க்ஸ் பிற்காலத்தில் தன்னுடைய நூல் மூலதனம் நூலை வந்து அந்த வில்ஹம் வோல்ஃபுக்கு தான் அர்ப்பணிக்கிறார். நான் சொல்றோம் இல்லையா, டெடிகேட் பண்றது. அப்ப இப்படிப்பட்ட தோழர்கள், எல்லா பின்னணி உள்ள தோழர்களோட இந்த போராட்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுல லண்டன்ல எங்க போய் சேர்றாங்க, இவங்களுக்கு கையில காசு கிடையாது, ஏதிலிகளாக போறாங்க, நம்ம அகதிகள் அப்படின்னு சொல்றவங்க, ரெஃப்யூஜி.
ரெஃப்யூஜ்,
அப்ப லண்டன் வந்து அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு தான், எல்லோரையும் வரவேற்கக்கூடியதுதான். எங்க போய் வாழ்றாங்க, லண்டனுடைய கிழக்கு ஈஸ்ட் எண்ட் ஜோஹோ ஸ்ட்ரீட்னு ஒரு இடம் அப்படின்னு போடுறாங்க. அங்க போயிட்டு ஒரு வீட்டுல, அது அந்த ஏரியா எப்படின்னா ஒர்க்கிங் கிளாஸ். ஒர்க்கிங் கிளாஸ்ன்னா ஒரு ஃபேக்டரி ஒர்க்கிங் கிளாஸ் கூட கிடையாது. நிறைய நம்ம உதிரிகள் அப்படின்னு சொல்றோம், பல்வேறு தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த கத்தி தீட்டுறவர். ஜென்னிக்கு அவ்வளவு, ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆமா ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில வந்தவங்க.
பெரிய பணக்காரர்கள் இல்லை,
இதெல்லாம் வந்து அவங்க மார்க்ஸுக்காக பொறுத்துக்கிறாங்க ரெண்டு பேரும்.
பொறுத்துக்கிட்டாங்க.
அதாவது உதாரணமா ஜென்னியுடைய அண்ணன் வந்து பெரிய பதவியில இருக்கார். அப்போ சமரசமா போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை, இந்த கஷ்டம் எல்லாம் கிடையாது. ஆனா ரெண்டு பேருமே அதுக்கு வந்து தயாரா இல்லை. மார்க்ஸை விட ஜென்னி அதுல தீவிரமானவங்க. ஏன்னா இந்த நிறைய சொல்லுவாங்க, அதாவது 19ஆம் நூற்றாண்டில் ஒரு பெண் வந்து அவங்க வந்து ஒரு பொது வாழ்வில பெரிய ஆளா வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்ப அவங்களுடைய கருத்துக்கள் என்பது குடும்பத்தோட சேர்ந்துதான் வரும். இப்போ மார்க்ஸோடு ஜென்னி வந்து இணைகிறாங்க அப்படின்னா மார்க்ஸை பின்பற்றி போறாங்கன்னு மட்டும் கிடையாது, அதுல ஜென்னியுடைய ஆளுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லப்போனா ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி மார்க்ஸை விட 4 வயது மூத்தவங்க. ஜென்னிக்கும் இதே போன்ற எல்லா கருத்தியல், அறிவு, அரசியல் எல்லாமே அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்ப இது இப்படிதான் ரெண்டு பேருடைய வாழ்க்கை. ரெண்டு பேரும் வந்து இவர் வந்து கணவனே கண் கண்ட தெய்வம், எல்லா கஷ்டத்தையும் நானும் அனுபவிக்கணும் அப்படி ஜென்னி போகல்.
அது ஒரு பாலிடிக்ஸ்.
அவங்க அதை முழுமே அவங்களுடைய பாலிடிக்ஸ் அது.
ஜென்னியினுடைய
இதற்காக நான் இப்படிதான் வாழ முடியும், அதற்கு துணையாக மார்க்ஸ் இருக்கிறார், அப்படிதான் நான் அதை பாக்குறேன். இல்லைன்னா அவ்வளவு கஷ்டம்லாம் ஒருத்தர் வந்து காதலுக்கு காதல் இருக்கு, காதல் என்பது இதிலிருந்து வந்த காதல்.
காதலுக்காக அப்படி தொழில் சேர்ந்து
ஆனா இந்த அரசியல் தான் அவங்களுக்கு முதன்மையா இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். 3 சின்ன குழந்தைகளோட போறாங்க. அப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டம், கையில இருக்கிற நண்பர்கள் கொடுக்கிற நிதியிலிருந்து வாழணும். ஏங்கல்ஸும் அந்த புரட்சி, ஏங்கல்ஸ் வந்து சண்டை போடுறாரு. அவர் பேரு தளபதி. ஒரு இந்த புரட்சி எழுச்சி நடக்கும்போது ஒரு படையுடைய தளபதி எல்லாம் போய் அவர் சண்டை போட்டிருக்காரு. அப்புறம் அவரும் வந்து மான்செஸ்டர்ல போய் மறுபடியும் வேலைக்கு போயிடுறாரு. இந்த சூழல்ல தான் அடுத்த ஒரு 15 ஆண்டுகள் அவங்க லண்டன்ல வாழ்றாங்க. இந்த 15 ஆண்டுகள்ல சுருக்கமா சொல்லணும்னா மார்க்ஸுடைய 2 குழந்தைகள் பிறந்து இறந்துருது.
ஏன்னா குழந்தைக்கு மருத்துவம் பண்ண முடியல, அதாவது பால் கொடுக்கிற அளவுக்கு கூட ஜென்னியால சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்க முடியல. குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்னா அதற்கு ஒரு இது சவப்பெட்டி வாங்குவதற்கு காசு இல்லை. அதே மாதிரி வீட்டு வாடகை கொடுக்கலன்னு வீட்டுக்கார அம்மா வந்து நீ இடத்த காலி பண்ணு அப்படி பொருள் எல்லாம் தூக்கி வெளியே வைக்கிறாங்க. இப்படி வந்து பல கொடுமையான துயரங்களை எல்லாம் எதிர்கொள்றாங்க ஒரு பக்கம். இதுல துயரத்திலும் துயரம் என்ன அப்படின்னா, அந்த பையன் மூணாவதா ஒரு பையன் பிறக்கிறான் இல்லையா, அவனுக்கு பேரு எட்கர் தான். அவன் ரொம்ப அப்போ 1847லயோ 8லயோ பிறக்கிறான். அவனுக்கு 8 வயசு 9 வயசு 10 வயது பையன். பயங்கர துடிதுடிப்பான பையனா. அவன் அம்மாவுக்கு அவ்வளவு செல்ல பையன். அப்பா மார்க்ஸுக்கு அவன் வந்து அவன் உயிர். அவன் வந்து அவனுக்கு உடம்பு சரியில்லாம போய் காய்ச்சல்ல படுக்கிறான். நிறைய முயற்சி பண்றாங்க, டாக்டர் எல்லாம் கூட்டிட்டு வர்றாங்க, அவன் இறந்து போயிடுறாங்க. மார்க்ஸ் வந்து அப்படியே மனம் உடைஞ்சு போயிடுறாரு.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இதுக்கு நடுவுல ஏங்கல்ஸ் வந்து மான்செஸ்டர்ல இருந்து கடிதம் எழுதிக்கிறது, அப்புறம் அவரால் முடிந்த ஒவ்வொரு கடிதத்திலையும் கொஞ்சம் பணம் அனுப்புறது, இப்படி வந்து அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மார்க்ஸ் என்ன செய்யறாருன்னா, இவங்க நம்பிக்கை, மார்க்ஸ் தன்னுடைய புத்தகத்தை எழுதிட்டாரு. என்ன பொருளாதார ஆய்வை தொடங்கினாரு. இப்போ அவர் நம்ம 1844ல ஒரு இது எழுதினாருன்னு நான் சொன்னேன்.
எப்ப தொடங்குறாரு அந்த பொருளாதாரம்?
அந்த பொருளாதார அறிஞர்கள் எல்லாத்தையும் படிச்சு எக்கனாமிக் பிலாசபிக் மேனுஸ்கிரிப்ட், அதான் அவருடைய முதல் பொருளாதார எழுத்து. அதன் பிறகு புரூதோன் என்பவரோட, புரூதோன் ஒரு சோசலிஸ்ட், பிரெஞ்சு சோசலிஸ்ட், பொருளாதாரம் பற்றிய ஆய்வுல புரூதோனோட இவங்க ரெண்டு பேரும் நிறைய டிஸ்கஸ் பண்றாங்க பாரிஸ்ல. பண்ணும்போது அவர் சில கருத்துக்களை வைக்கிறாரு, மார்க்ஸ் அவரோட முரண்படுறார், ரெண்டு பேரும் ஒத்து வர முடியல. அப்போ புரூதோன் வந்து ஒரு நூல் எழுதுறார். அவர் என்ன நூல் எழுதுறாருன்னா, வறுமையின் தத்துவம், மக்கள்லாம் வறுமையா இருக்கிறாங்க, அதை பற்றிய ஒரு தத்துவத்தை எழுதுறார். மார்க்ஸ் வந்து என்னையாது அப்படின்னா அதை எதிர்த்து தத்துவத்தின் வறுமை, ஒரு தத்துவமே வந்து வறுமையா இருக்கியா அப்படின்னு, அதுவும் ஒரு பொருளாதார புத்தகம் தான். அது இந்த புரட்சிக்கெல்லாம் முன்னே எழுதுனது. அதன் பிறகு இவங்கெல்லாம் என்ன முடிவுக்கு வராங்கன்னா, மார்க்ஸ் வந்து இந்த முதலாளித்துவத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதணும், எழுதினோன்னா அது வந்து ஹிட் அடிக்கும், நம்ம வந்து மில்லியனர் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் இருக்கு. அது 1844ல இருந்தே இருக்கு. மார்க்ஸ் அதை செய்யறாரு இதை செய்யறாரு, புக்கு மட்டும் வெளியே வர மாட்டேங்குது. இன்னொன்னு மார்க்ஸுக்கு என்ன கன்விக்ஷன் அப்படின்னா, புரட்சி நடந்தது, தொழிலாளர்கள் வீரதீரமா போராடினாங்க, ஆனா தோத்து போயிடுச்சு. ஏன் தோத்து போயிடுச்சு? இப்ப நாம வந்து இந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்காம வெறுமைன்னு போராடுவது என்பது பலனளிக்காது. தொழிலாளி வர்க்கம் புரிந்து கொண்டு போராடணும், அது ஒண்ணு. போராடினாதான் இந்த இதை வந்து மாற்றி அமைக்க முடியும். நீங்க போராடிட்டீங்க, எதிர்த்துட்டீங்க, கோரிக்கைகள் வைப்பீங்க, ஆனா நீங்களே அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா அதை எப்படி மாத்துவீங்க? எனவே இதை புரிந்து கொள்ளணும். அதை புரிய வைக்கிற வேலையை வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ அவருக்கு தெரியுது, எனக்கு நான் தான் தத்துவம் படிச்சிருக்கிறேன், ஹெகல் படிச்சிருக்கிறேன், அரசியல் பொருளாதாரம் படிச்சுட்டேன், அரசியல் சோசலிசம் என்பதுல நான் உறுதியா இருக்கிறேன். இப்போ மார்க்ஸ் தான் அதை எழுதுவதற்கு சரியான நபரா இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா அதற்கான ஆராய்ச்சிகளை தொடங்குறார்.
அடிப்படை அப்படின்றது இதற்கு முன்னாடி நடந்த புரட்சி எல்லாமே தோத்து போயிருக்கு. அதனுடைய ஃபண்டமெண்டல் என்னன்றதை புரிஞ்சுக்கிறது இந்த மூலதனத்திற்கான ஒரு அடிப்படையா எடுத்துக்கலாமா?
அடிப்படையா எடுத்துக்கலாம்.
ஓகே.
அந்த புரட்சி எதை எதிர்த்து நடந்தது?
ம்.
மூலதனத்தை எதிர்த்து நடந்தது. அப்புறம் இன்னொரு இது அவங்க என்ன
மூலதனத்தை எதிர்த்து நடத்துன்றதை காயின் பண்றது மார்க்ஸ் தானா? ஏன்னா அது மாதிரி நடந்த புரட்சிகள் வந்து அந்த மன்னரை வீட்டுக்கு அனுப்பணும், மன்னர் ஆட்சி, கொடுமையான மன்னர் அப்படின்ற அடிப்படையில தானே எல்லாரும் இதற்கு முன்னாடி சண்டை போட்டாங்க. அதுல மூலதனம்னு ஒண்ணு இருக்கு, அது பொருளாதார ஆஸ்பெக்ட் இருக்குன்னு கொண்டு வந்தது மார்க்ஸ் தானா?
நிச்சயமா சொல்லலாம். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையிலே அதை சொல்லிடுறாங்க இல்லையா? முதலாளி வர்க்கத்தை எதிர்த்து போராடி தொழிலாளி வர்க்கம் தான் வீழ்த்தணும். வீழ்த்தணும், நீங்க எதை வீழ்த்த போறீங்களோ அதை பற்றிய புரிதல் வந்து வேணும். இந்த சிஸ்டம் நம்ம இன்னைக்கு பாக்குற உலகம் இருக்கு இல்லையா, ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கு, சீக்கிரமாலாம் புரிஞ்சுக்க முடியாது. இதுல இந்த மூலதன நூல் நம்ம வந்து ரொம்ப வரலாறே பேசிட்டு இருக்கிறோம். இந்த மூலதன நூலை பற்றி சமீபத்துல 2025 ஒரு புதிய ஆங்கில மொழிபெயர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த மூலதன நூல்ல வந்து முதல் பாகம் மட்டும் ஒரு 1000 பக்கம் இருக்கு. அதை ஏன் மொத்தம் 3 பாகங்கள், அதுக்கப்புறம் இன்னும் 3 புத்தகங்கள்.
எவ்வளவு பாகம் மொத்தம்?
இது பெரிய ஒர்க்கு, அவருடைய வாழ்நாள் ஒர்க்கு. இப்ப நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இன்னைக்கும் மக்கள் வந்து அதை உட்கார்ந்து புதுசா மொழிபெயர்க்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு டீம் வந்து 2021 தொடங்கி பழைய ஏற்கனவே 2 ஆங்கில மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. அது வந்து அவ்வளவு அதை நான் இன்னும் அப்டேட்டா பண்ணணும் என்று அவ்வளவு பெரிய புத்தகத்தை இன்னைக்கு மொழிபெயர்க்கிறாங்க. அது முதன் முதலில் ஜெர்மன் மொழியில வெளியானது 1867. இன்னைக்கு வந்து 160 அல்லது 150 ஆண்டுகளுக்கு பிறகும் அது வந்து 3வது முறையாக மொழிபெயர்க்கப்படுது.
ரெலவெண்டா இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
ஏன் மொழிபெயர்க்கிறாங்க ஒருத்தர்?
ம்.
நம்மளும் இப்போ அதை பத்தி பேசுறோம்.
ம்.
ஆனா அமெரிக்காவில் உள்ள ஒரு டீம் மொழிபெயர்த்திருக்குது. அந்த புத்தகம் நான் 2-3 நாள் முன்னாடி நான் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு தகவல் அதுல இருந்து சொல்றேன். அது ஆங்கிலத்துல மட்டும் இல்லை, பல மொழிகள்ல அது கடந்த சில ஆண்டுகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிரேக்க மொழி, இத்தாலிய மொழி, பெர்சிய மொழி, போர்ச்சுகீசிய மொழி, ஜப்பானிய மொழி ஏற்கனவே இருக்கு மொழிபெயர்ப்பு. கடந்த 15 ஆண்டுகள்ல இந்த மொழிகள்ல புதுசா மொழிபெயர்க்கிறாங்க. அப்புறம் மார்க்ஸ் ஏங்கல்ஸுடைய எழுத்துக்கள் மொத்தத்தையும் சீன மொழியில புதுசா மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இது ஏதோ நம்ம பழங்கதையை பேசிட்டு இருக்குல்ல, யாரோ ஒருத்தருடைய பழைய புகழை பாடிக்கிட்டு இருக்குல்ல. இன்றைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பலர் வந்து அதுல ஆர்வம் செலுத்துறாங்க. அதை வந்து படிச்சுக்கணும், அதை புதுசா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அதை இன்னைக்கு மாறிய நிலைமைகள்ல இருந்து எப்படி புரிந்துக்கிறது என்பதற்காக அதை வந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்கிறோம்.
பொருளாதாரத்துல அவருடைய பிரேக் த்ரூ அப்படின்றது என்ன, என்ன ஐடென்டிஃபை பண்ணாரு பொருளாதாரத்தை?
பிரேக் த்ரூ என்ன பண்றாருன்னா, ஹெகல்ல பார்த்தது மாதிரி தான் இயங்கிக் கொண்டே இருக்கு. நீங்க முதலாளி இந்த பிரேக் த்ரூவுக்கு நான் வரேன் ஒரு 2 நிமிடத்துல. இப்போ முதலாளித்துவம் இன்னைக்கு வந்து நீங்க கடையில போய் பார்த்தீங்கன்னா புது புது பொருட்கள் வந்துட்டே இருக்கு, புதிய நிறுவனங்கள் தொடங்கப்படுது. அப்புறம் திடீர்னு வந்து ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மீது வரி விதிக்கிறாரு, இந்தியாவும் ஜப்பானும் ஒப்பந்தம் போட்டுக்குது. இப்படி வந்து தினம் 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 மாறிக்கிட்டே இருக்கு. அது இன்னைக்கு மட்டும் இல்லை, மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி ஆய்வு பண்றது, இதுதான் மார்க்ஸுடைய சாதனை. அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு, என்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா, பொருளாதாரம் அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுப்போம், அது ஒரு ட்ரையான சப்ஜெக்ட், அது வந்து பொருளை பற்றி பேசுது. அப்படி இல்லை, பொருளாதாரத்துல ரொம்ப இன்னைக்கு டாமினேட் பண்ணக்கூடியது எதுன்னு சொல்லுவீங்க? பொருளாதாரத்துல எது டாமினேட் பண்ணுது?
எது அப்படின்னா என்ன ஆஸ்பெக்ட்ல கேக்குறீங்க?
இன்னைக்கு ஏதாவது ஒரு பொருள் தான் இதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது அப்படின்னா தங்கம்.
தங்கம்,
நம்ம தினம் தினம் பயன்படுத்துறதுல பணம், தங்கம் தான் ஒரு பணமா உருவாகி.
பணம்.
பணம்ங்கிறது என்ன? இதே வந்து மார்க்ஸ் வந்து வகுத்து முன்வைக்கிறார். பணம் என்பது ஒரு சமூக உறவு. என் பாக்கெட்ல வந்து 500 ரூபாய் நோட்டு இருக்கு. 500 ரூபாய் நோட்டு வந்து எனக்கு ரொம்ப பத்திரமா வச்சிருப்பேன், மழையில் நினைஞ்சிடக்கூடாது. அது என்ன ஒரு பேப்பர் தானே, ஏன் அதுக்கு அவ்வளவு பெரிய மதிப்பு? ஏன்னா அந்த 500 ரூபாய் கொண்டு கொடுத்தால் கடைக்காரர் வந்து எனக்கு பொருள் தருவார். கடைக்காரர் ஏன் பொருள் தராரு? அவருக்கு தெரியும், இந்த 500 ரூபாயை கொடுத்தா நான் வந்து எனக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இப்படி வந்து ஒரு சமூக எல்லோரும் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த பணம் என்று உருவாகி வருது. இதுல இருந்து அவர் தன்னுடைய ஆய்வை வந்து தொடங்கி மேல போறாரு. அப்ப அவருக்கு முன்னையே நிறைய பேர் ஆய்வு பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களால பதில் சொல்ல முடியாத கேள்விகளுக்கு வந்து இவர் பதில் சொல்றாரு. முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, முதலாளித்துவம் இதுக்கு முன்னையும் மன்னராட்சி இருந்திருக்குது, பழைய விவசாயம். இப்ப சீமான்லாம் பேசினாருன்னா நாங்க அந்த காலத்துல அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்லாம் பேசுறாங்க. இப்போ முதலாளித்துவத்துல என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்னா, முதலாளித்துவத்துலதான் மனிதர்கள் எல்லோரும் சுதந்திரமா இருக்காங்க. பொருளாதார அடிப்படையில சுதந்திரமா நீங்க எந்த கம்பெனிக்கும் போய் நீங்க வேலைக்கு போகலாம், உங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஓகேவா? நீங்க வந்து ஓகே எனக்கு டெல்லியில வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா ட்ரெயின் பிடிச்சு டெல்லி போய் டெல்லி கம்பெனில வேலை செய்யலாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த சமூகங்கள் பற்றி, அந்த ஆண்டான் அடிமை சமூகம், இதெல்லாம் மார்க்ஸ் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையிலே சொல்லிடுறாரா இல்ல?
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையிலே சொல்லிடுறாரு.
ஓகே,
அங்கெல்லாம் என்னன்னா நீ அப்படி போக முடியாது, நீ யாரோ ஒருத்தருக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. இப்ப இந்தியாவை எடுத்தீங்கன்னா உங்க கிராமத்துல பிறந்தீங்கன்னா கிராமத்துல அந்த சாதி அடிப்படையில் என்ன வேலை என்று ஒதுக்கப்பட்டிருக்கும். திடீர்னு நினைச்ச உடனே வெளியூருக்கு போக முடியாது. ஏன்னா வெளியூர் போனா அங்கேயும் நீ யாரையா எங்கிருந்து வர அப்படின்னு கேள்வி வரும். இப்படி வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. எல்லோரும்
அதையெல்லாம் உடைச்சு முதலாளி தொழிலாளி ஆக்குனது முதலாளித்துவம்.
முதலாளித்துவம் தான், சுதந்திர மனிதர்கள். ரெண்டாவது என்ன நடக்குதுன்னா, அந்த சுதந்திர மனிதர்கள்ல ஒரு தரப்புக்கு வந்து சொத்தே இல்லை. சொத்துன்னா சொந்தமா நிலமோ சொந்தமா மெஷினோ தொழிற்சாலைகளோ இல்லாம அவங்க வந்து தங்களுடைய உழைப்பு சக்தியை வந்து விற்க வேண்டியிருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, முதலாளி தொழிலாளி. தொழிலாளி என்பவர் யார்?
அவர் வந்து கெப்பாசிட்டி டு லேபர், நான் வந்து வேலை செய்ய என்னால முடியும், நீங்க முதலாளியா இருக்கிறீங்கன்னா என்ன பார்ப்பீங்க, ஓகே இவர் வந்து பார்க்கறது தெம்பா இருக்கிறாரு, என்ன படிச்சிருக்கிறாரு, இதெல்லாம் பார்த்துட்டு வேலைக்கு நீங்க எடுப்பீங்க. அதற்கு நீங்க விலை கொடுத்து வாங்கிட்டு அப்ப என்ன ஆயிடுதுன்னா தொழிலாளி தன்னுடைய உழைப்பு சக்தியை சரக்கா விற்கிறார். சந்தையில கத்திரிக்காய் விற்கிற மாதிரி, வாழைக்காய் விற்கிற மாதிரி, செல்போன் விற்கிற மாதிரி மனித உழைப்பு சக்தியும் சரக்காக விற்கப்படுது என்பதை மார்க்ஸ் வந்து வரையறுத்து வைக்கிறார்.
வாழைக்காய் வைக்கிறோம்.
அப்படின்னா முதலாளிக்கு லாபம் எங்கிருந்து வருது? இவர் தொழிலாளிக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் சம்பளமா கொடுக்கிறார் இல்லையா, அதை விட அவர் அதிகமா வேலை வாங்குறாரு, அதிலிருந்து தான் முதலாளிக்கு லாபம் வருது என்பதை அவர் வந்து அடிப்படையிலிருந்து நிறுவுறார். இன்னைக்கு சொன்னீங்கன்னா பல பேர் ஏத்துக்க மாட்டாங்க. அது என்ன முதலாளி ரிஸ்க் எடுக்கிறாரு, அவர் திறமை, அது இதெல்லாம் பேசுவாங்க. அதை எல்லாவற்றையும் கவர் பண்ணி இந்த லாபம் என்பது தொழிலாளியுடைய உபரி மதிப்பில் இருந்து தான் வருது. அப்ப அதுல நிறைய கேள்வி வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றுக்கணக்கான கேள்வி வரும். அது எப்படி இங்க குறைந்த தொழிலாளி இருக்கிறாங்க, நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க, அங்க ஆயிரக்கணக்கான தொழிலாளி வேலை செய்யறாங்க, அங்க லாபம் குறைவா இருக்கே, இதெல்லாம் நீங்க எப்படி விளக்குவீங்க? எல்லாவற்றையும் அவர் வந்து ஒரு கோட்பாட்டு ரீதியா, இப்போ கோட்பாடு தத்துவம் அப்படின்னு நம்ம பல விஷயங்கள் பேசுறோம். பொதுவா வந்து நம்ம இன்னைக்கு வந்து நான் இப்ப வடபழனி போய் பார்த்தேன்னு வைங்க, வடபழனியில சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அப்படியே அந்த பக்கம் போனா முருகன் கோயில் இருக்கு, அந்த ரோட்ல நிறைய பேருந்துகள் போகுது, அப்படியே போனா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வருது. இப்படி வந்து எனக்கு பார்த்த உடனே பல விஷயங்கள் தெரிய வருது. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், மனிதனுடைய கற்றலில் பார்த்து கற்றுக்கொள்வது, பார்த்து தெரியும்.
நார்மலா பாக்குற எல்லாருக்கும் இது தெரியும்.
இது வந்து ஒரு அடிப்படையான, இதுல இருந்து தான் நம்முடைய அறிவு வருது. அப்ப அடுத்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வந்து ஜெனரலைஸ் பண்ணுவோம், அல்லது ஏற்கனவே ஜெனரலைஸ் பண்ணுவாங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அதுக்கு நல்ல உதாரணம் என்ன சொல்லுவாங்க, தண்ணி. தண்ணி அப்படின்னா அந்த பாட்டில் இருக்கிறது தண்ணி. இதுவே நீங்க ஒரு கிணத்துல போய் பார்த்தீங்கன்னா அதுவும் தண்ணி, கடல்ல இருக்கிறதும் தண்ணி, மேல இருந்து வர விழுறதும் தண்ணி. இப்ப நீங்க தனித்தனியா தான் பாக்குறீங்க, ஆனா இது எல்லாமே தண்ணி தான் அப்படின்னு நீங்க ஒரு ஜெனரலைஸ் பண்றீங்க இல்லையா? இப்ப கடல்ல இருக்கிற தண்ணி எடுத்து காய்ச்சினீங்கன்னா குடி தண்ணி கிடைக்கும், இந்த தண்ணி தான் ஆவியாகி போய் மழையாக வருது. இப்படி வந்து நம்முடைய அறிவு வந்து டெவலப் ஆகுது. இது ரெண்டாவது ஸ்டேஜ்ல நம்ம கருத்துக்களை உருவாக்கிக்கிறோம். கருத்து உருவாக்குறது மெயினா இந்த அப்டிராக்ஷன் தான். பல பொருட்களை பொதுவா என்ன இருக்குதுன்னு நம்ம பாக்குறது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம், இது வந்து மாறிக்கொண்டே இருக்கு. இந்த தண்ணியும் கூட இன்னைக்கு வந்து மழை நீர் சேகரிப்பு இப்படி எல்லாம் செய்ய வேண்டியது ஏன் வருது, இந்த மாற்றங்களை ஆய்வு செய்ய போனோம் அப்படின்னா நாம வந்து இதை விட ஒரு ஹை லெவல் இன்னும் கொஞ்சம் இதை ஒரு கான்செப்டா உருவாக்குவோம். இப்ப கான்செப்ட் அப்படின்னா என்ன, ப்ராஃபிட், லாபம்னு ஒண்ணு சொல்றோம். அப்படின்னா என்ன, லாபம்னா என்னன்னு சொல்லுவீங்க பொதுவா யார்ட்டையா கேட்டா?
எக்ஸ்ட்ரா வர்றது லாபம்.
எக்ஸ்ட்ராவா வர்றது லாபம். இப்ப எக்ஸ்ட்ராவா வர்றது அப்படின்னா அது வந்து ஒரு கான்செப்ட். ஏன்னா வந்து இவ்வளவு முதலீடு போட்டா எனக்கு லாபம் வரணும் இந்த எதிர்பார்த்து தான் ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு. அது வந்து அது லாபம்னு நீங்க வெளியே சுத்தி பார்த்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு பாக்கெட்ல பணம் இருக்குதுன்னு நீங்க அது கூலியா வந்திருக்கலாம், அல்லது நீங்க வந்து அரசாங்கம் அச்சடிச்சு வச்சிருந்திருக்கலாம்.
கான்செப்ட்
இது கான்செப்டா தான் இருக்கு. இது வந்து எனக்கு லாபமா வந்ததுங்க அப்படிங்கிறது கான்செப்டா இருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு ஹை லெவல்ல தியரி, கோட்பாடு வந்து உருவாக்குறாங்க. அப்ப லாபம்னா என்ன, லாபத்துக்கும் சம்பளத்துக்கும் உள்ள உறவு என்ன, சம்பளத்துக்கும் அயல்நாட்டு வர்த்தகத்துக்கும் உள்ள உறவு என்ன, தொழில் வளர்ச்சி எப்படி ஏற்படுது, நாட்டுடைய GDP என்றால் என்ன, இதெல்லாம் இணைச்சு ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கிட்டீங்கன்னா அதன் பெயர் கோட்பாடு, தியரி அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றோம்.
எப்படி இந்த லாபம் உருவாச்சு?
இது இயற்கை அறிவியல்லையும் தியரி இருக்கு. இப்போ உதாரணமா ஐன்ஸ்டைனின் சார்பியல் கோட்பாடு, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. மார்க்ஸ் வந்து உபரி மதிப்பு கோட்பாடு. உபரி மதிப்புங்கிறது ஒரு கான்செப்ட், அதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதாது. இந்த உபரி மதிப்புக்கும் லாபத்துக்கும் என்ன உறவு, உபரி மதிப்புக்கும் வேலை நேரத்துக்கும் என்ன உறவு, ஏன் வந்து 10 மணி நேரம் வேலை செய்கிறோம், ஏன் 6 மணி நேரம் வேலை செஞ்சா போதாதா, முதலாளி வந்து ஏன் நேரத்தை நீட்டிக்கிட்டே போறாரு, இயந்திரங்கள் ஏன் வந்து புகுத்தப்படுது, இயந்திரம் வந்ததுன்னா என்ன நடக்கும், இப்படின்னு எல்லாவற்றையும் லிங்க் பண்ணி ஒரு முழுமையான கோட்பாடு. அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து பதில் சொல்ல ட்ரை பண்ணும். ஏன் திடீர்னு இந்த நெருக்கடி ஏன் வந்தது என்றால் மார்க்சுடைய கோட்பாட்டிலிருந்து நம்மால பதில் சொல்ல முடியும். இந்த கோட்பாட்டை நீங்க உருவாக்கணும்னா உங்களுக்கு தத்துவம் சிந்தனை வந்து இருக்கணும். நீங்க ஹெகலை பற்றியோ அல்லது இது போன்ற தத்துவ உருவாகாது.
அந்த பேஸ் இல்லைன்னா இது உருவாகாது.
அதான் பிராக்டிஸ். ஒருத்தர் PhD போறாரு அப்படின்னா PhDல அந்த கைடு என்ன பண்ணுவாரு, இதை இப்படி யோசிக்கணும்பா. அந்த நம்ம அதாவது சாதாரணமா யோசிக்கிறது மட்டும் போதாது, அதை வந்து ட்ரெயின் பண்ணணும் ப்ரொஃபஷனலா. மார்க்ஸ் வந்து ஏற்கனவே ட்ரெயின் ஆயிருக்காரு, அவர் PhD பண்ணியிருக்கிறார் இல்லையா. இப்போ இது போன்ற பெரிய கோட்பாடுகளை உருவாக்கக்கூடியவங்களுக்கு ட்ரைனிங் வந்து ரொம்ப அவசியம். அப்ப இன்னைக்கும் கூட இளைஞர்கள் தத்துவ பயிற்சி மிக மிக அவசியம் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு. அப்ப இளைஞர்கள் வாய்ப்பு இருந்தால், ஆர்வம் இருந்தால் தத்துவத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த மார்க்ஸ் பிறந்தார் நூல்ல எழுதுறாங்க. இப்போ மார்க்ஸுடைய வேலை இதுதான். அவருக்கு 1850களில் இவ்வளவு குடும்ப கஷ்டம், பண கஷ்டத்துல இந்த ஆய்வை வந்து செய்யறது, இந்த ஆய்வு தான்.
அவரை இயக்கிட்டு இருந்தது இந்த ஆய்வு தான்.
அதுக்கு நடுவுல என்னெல்லாம் பண்றாருன்னா பத்திரிகைகளுக்கு கட்டுரை எழுதுறாரு. அமெரிக்காவில் நியூயார்க் டெய்லி ட்ரிபியூன் என்று ஒரு பத்திரிகை வெளியாகுது. அவங்களுக்கு ஐரோப்பாவில் உள்ள செய்தியெல்லாம் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. ஒரு கட்டுரை எழுதி அனுப்புனா குறிப்பிட்ட அளவு பணம் கொடுப்பாங்க, அது ஒரு வருமானம் வரும். ஆனா வீட்டுல ஒரே திட்டு தான், ஏன்னா கடுப்பா தானே இருக்கும். ஆனா அது வந்து ஒரு சந்தோஷமான குடும்பமா இருந்தது. எப்படி அந்த லவ் அண்ட் கேபிட்டல் எழுதுறாங்க. மார்க்ஸ் வந்து குழந்தைகளோட அவ்வளவு நெருக்கமா இருப்பாராம். அவரு வீட்டுல உட்கார்ந்து, அவரு வீட்டுல இருந்து இங்கிலாந்து வந்து அன்னைக்கு உலகத்தினுடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுக்க இங்கிலாந்து போய் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யமா இருக்கு.
சூரியனை அஸ்தமிக்காத
நிறைய தகவல்களை, ஆவணங்களை திரட்டி கொண்டு அவங்க வராங்க. அதே போல இங்கிலாந்து நாடாளுமன்றம், அங்குள்ள பத்திரிகைகள், புத்தகங்கள், இதெல்லாம் லைப்ரரியில இருக்கு. அது வந்து பிரிட்டிஷ் மியூசியம், பிரிட்டிஷ் அருங்காட்சியக நூலகத்துக்கு வந்து மார்க்ஸ் டெய்லி போவார். போயிட்டு அங்க இருந்து புத்தகங்களை எல்லாம் படிச்சு நிறைய நோட்டு நோட்டா குறிப்பு எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுல உட்கார்ந்தும் படிக்கிறது எழுதுறதெல்லாம் பண்ணும்போது பின்னாடி வந்து பசங்க விளையாடிட்டு இருக்குமா.
விளையாடிட்டு இருக்கும்போது இவருக்கு முதுகு மேலே ஏறி, முதுகு மேல ஒரு பையன் ஏறி உட்காந்து நான் நம்ம எல்லாம் ட்ரெயின் போகலாம், இவரும் அது அதாவது அவங்களோட அவங்க மேல எரிஞ்சு விழுறதோ சண்டை போடுறதோ கிடையாது, ரொம்ப க்ளோஸா தான் இருப்பாராம். இந்த கஷ்டத்துக்கு நடு அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, நான் நிறைய படிக்கிறேன், ஏன்டா தொந்தரவு பண்ற அப்படின்லாம் இல்லை அவர்.
வழக்கமா அப்படி இருக்க மாட்டாங்களா? நிறைய படிக்கிறவங்க.
அப்போ நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலாம். இப்போ மூலதனம் நூல் மட்டும் எடுத்தோம்னாலே கிட்டத்தட்ட ஒரு 6000 பக்கங்கள் வருது. அதாவது அவர் முதல் பாகம், அடுத்த 2 பாகங்கள், அப்புறம் உபரி மதிப்பு கோட்பாடுகள் என்று ஒரு 3 புத்தகம், அது போக அதற்கு ஒரிஜினலா அவர் எழுதின டிராஃப்ட். இந்த புத்தகங்களை எழுதுறதுக்கு அவர் திருப்பி திருப்பி எழுதுறாரு. அன்னைக்கெல்லாம் கம்ப்யூட்டர் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் பேப்பர்ல தான் எழுதி எழுதி அடிக்க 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 வச்சிருக்கணும். இப்படி வந்து இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது போராட்டமா தான் இருக்கு. அப்புறம் சில சொந்தக்காரங்க வந்து இறந்து போயிடுறாங்க. மார்க்ஸுக்கு ஒரு மாமா இறந்த உடனே கொஞ்சம் சொத்து வருது. சொத்துன்னா அவருடைய பங்கா அவருக்கு வர்றதை வச்சு கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் இடத்துல வீடு பார்த்து போவோம் அப்படின்னு போறாங்க. 3 பெண் குழந்தைகள் எல்லாம் இறந்தது போக 3 குழந்தைகள் பிழைச்சிருக்காங்க. ஒருத்தங்க ஜென்னி, அதான் மூத்த பெண்ணு, அப்புறம் லாரா என்ற பெண், அப்புறம் எலியனார் என்ற சின்ன பொண்ணு.
இப்ப அவங்களோட இவங்களா இருக்காங்களா? அவங்களுடைய
அந்த 3 பேரும் தான் தாக்கு பிடிச்சவங்க. அந்த யாரு ஜென்னியுடைய மகன்கள் அவங்க வந்து 20ஆம் நூற்றாண்டுல பிரெஞ்சு சோசியலிச கட்சியில எல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க அது அப்படியே தான் போகுது. மற்ற 2 பேருக்கும் அந்த ஃபேமிலியும் இருக்கு.
அந்த ஃபேமிலி இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, மூலதனம், இது ரெண்டையும் ஒப்பிட்டு பேசணும் அப்படின்னா எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்?
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை என்பது ஒரு பிரகடனம், ஒரு உணர்ச்சிகரமான ஆனால் ஒரு பகுத்தறிவு பூர்வமான ஒரு பிரகடனம். அதை நீங்க படிக்கலாம், அது தெரிந்து கொள்ளலாம், ஆனா அதை நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைங்க என்னவோ சொல்லி வச்சிருக்கிறாரு, நீங்க இன்னொரு அறிக்கை எழுதலாம். இது வந்து மேபி கிறிஸ்தவத்தின் அறிக்கை அப்படின்னு எழுதி வெளியிடலாம். மூலதனம் என்ன பண்ணுதுன்னா அதை அப்படியே எடுத்து கோட்பாட்டு அடிப்படையிலும் தரவுகளின் அடிப்படையிலும் அதை வந்து நிலைநாட்டுது.
டிரைவ் பண்றாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க.
இப்படிதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுதான். மூலதனம் நூல் வந்த பிறகு நீங்க மார்க்சியத்தை நிராகரிக்க முடியாது. இன்னைக்கு அதாவது அதை படிச்சு அதை எதிர்த்து பேசி நிராகரிக்க முடியாது. வேற அதெல்லாம் வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஒரு அறிவார்ந்து நீங்க உங்களால் அதை வந்து மறுக்க முடியாது என்பதுதான் உண்மை. அவருடைய மனைவி ஜென்னி அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்து இறந்துடுறாங்க. இறந்ததோட மார்க்ஸுக்கு ஓராண்டு முன்னாடி இறந்துடுறாங்க.
மார்க்ஸுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
அப்போ இறந்த உடனே ஏங்கல்ஸ் என்ன சொல்றாரு, இனிமேல் வந்து மூர், மார்க்ஸுடைய செல்ல பேர் வந்து மூர், மூரு இனிமேல் வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டாரு. ஜென்னி தான் அவருடைய பாதி. சொன்ன மாதிரி ஜென்னி தான் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜென்னி மார்க்ஸ் தனித்தனியா பார்க்க முடியாது. எப்படி மார்க்ஸையும் ஏங்கல்ஸையும் தனித்தனியா பார்க்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி ஏங்கல்ஸாவது வேற ஒரு இடத்துல வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஏங்கல்ஸையும் மார்க்ஸையும் தனியா பார்க்கலாமா?
ஆனா இவங்க 2 பேரும் ஈருடல் ஓர் உயிர் தானே, லிட்டரலாவும் சரி, அப்புறம் சேர்ந்து வாழ்ந்தது. இந்த எல்லா துயரத்திலும் வேற ஒரு பொண்ணுன்னா விட்டுட்டு ஓடி போயிருப்பான்ல, என்னைய இவனோட வச்சுட்டு என்ன வாழ முடியுது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இவருக்காக அவங்க வாழல, அவங்களுக்கு இந்த அரசியல் இருக்குது என்பதாகத்தான் நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். 1917 மூலதனம் நூல் ரஷ்யாவில் வெளியாகி 45 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யாவில் தொழிலாளி வர்க்கம் அதிகாரத்தை கைப்பற்றுது. அதற்கு தலைமை வகிப்பவர் லெனின். அவர் மார்க்சியத்தை தான் தன்னுடைய வழிகாட்டியாக கொண்டு ரஷ்யாவில் புரட்சி நடக்குது. 1949இல் சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுது. இன்றைக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சியம் தான் நமக்கு வழிகாட்டி என்று இன்றைக்கும் அவங்க மார்க்சியத்தை பின்பற்றி தான் தங்களுடைய அரசியலை நடத்திக்கிட்டு இருக்காங்க.